சரி, வணக்கம், நான் சுரேஷ். என்னென்னால் இந்தியா வீடியோ வந்து நாங்கள் விடிய உடம்பி தண்ணி எல்லாம் பைப்பால் பாஞ்சு பண்ணி இதிலிருந்து தொடச்சி இதிலிருந்து வேலைக்கு வேறு லேட்டு. அதே ஏதாவது சும்மா வீடியோவாக செய்திருக்கிறோம். அதான் வீடியோ, நீங்கள் வீடியோ பாருங்க, தெரியும் அவ்வளோ தண்ணி பாஞ்சிருக்கு, என்னென்ன செய்திருக்கிறோம்னு நீங்கள் பார்த்தா தெரியும். அப்போ நாங்கள் இன்றைக்கு விடிய 8 மணி படுத்திருக்கோம். சும்மா டெலிஃபோன் இல்லாமல் பேட்டு அடம்புறமாக பெல் அடிக்கிறாங்க, என்னடா இப்படின்னுட்டு திட்டுக்கிட்டு பாஞ்சு ஒழும்பி ஓடி வா மணியன். ஓடி வந்துட்டு கதவை திறந்தால் கதவு கணிக்கிறாங்களா, என்னடா தண்ணி வருதுன்னா பார்த்தால் பாத்ரூமை பார்த்தா பாத்ரூமுக்கால பைப்பு திறந்து ஓடி கிடக்கு.
ஏன் திறந்து விட்டதோ?
இவங்க கீழே இருக்கிற வெள்ளைக்காரன் வந்து மோட்டார் சட்டங்கள் கண்டு இரவில் நிப்பாட்டி விடுறாங்க. அப்போ இவங்க விடிய வேலைக்கு 6 மணி குழம்பி பார்த்துருக்காங்க, தண்ணி வரையில திறந்து போட்டு அப்படியே பூட்டை மறந்து விட்டாங்க, மோட்டரையும் நிப்பாட்ட மறந்துட்டாங்க. அப்போ அது தண்ணி பாஞ்சு 8 மணி 8:10க்கு அடியெல்லாம் ஆண்டி நடக்குது, எல்லாரும் ஆரம்பம் விழுந்தொழும்பி ஓடி வந்து பார்த்தால் தண்ணி பார்த்து வேந்து அதுக்கப்புறம் நிப்பாட்டிட்டு வீடு ஃபுல்லாக தண்ணி வேந்து அப்படியே கீழ் பொறுக்க தண்ணி படியில் போய் கீழ் வீட்டுக்கெல்லாம் தண்ணி ஓட்டுது.
அவன் வீடெல்லாம் வந்துருக்குமா?
நீங்கள் வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும், வீடியோ எடுத்து நாங்கள்.
அவன்
அப்போ அதெல்லாம் செய்து போட்டு வீட்டு அந்த வீட்டுக்காரனும் பேசினேன். நான் சொன்னேன் ஒன்றும் சொல்லல. அவன் மற்றது அவனோட நடுவே சண்டை பிடிச்சே இல்லாத அவன் நிப்பாட்டி கொண்டே இருக்கான். அவன்கிட்ட பூட்டு துறப்பு கிடையாது கீழே. நான் அவனும் பாடையே தான் அவங்க காலங்காலமாக இருக்கிறான் வெள்ளைக்காரன்.
அவன் சொந்த இதோ.
அப்போ வீட்டில் இப்போ
அப்போ நீங்கள் ஒரு மோட்டர் எடுத்து போடலாமே.
மோட்டர் எடுத்து போட்டதுன்னா அந்த மோட்டர் சத்தம் கேட்குதான்ட்டு தான் அவன் நிப்பாட்டுறான்.
சத்தம் கேட்டு. ஆஹா.
அப்போ ஆனால் எங்கட நிப்பாட்டி கிடக்க வேறு யாக்கண்ட வேலை இது, எங்களுக்கு சத்தம் கேட்குது. அவங்க என்ன சொல்லுங்க, எங்களுக்கு நல்லா பாச தெரியாண்ட வச்சு அவங்க எங்களுக்கு மேலே ஏறி மிதிக்கிறாங்க. சரி செய்ய மட்டுமே என்னென்னா இப்போ வீடுகள் கொஞ்சம் எடுக்க கஷ்டம், கொஞ்ச நாளைக்கு இருப்போம், நல்ல வீடு கிடைக்க மாட்டோம்.
உங்களுக்கு என்ன?
இப்போ பண்ணி போட்டு வேலைக்கு வேறு லேட் ஆகிட்டு அப்போ அதை வீடியோ அமைச்சிருக்கிறோம்.
சில பேர் நல்ல வீட்டுக்காரங்களாக இருப்பாங்க, சில பேர்
பாருங்கள் வீடியோ. முன்னாடி நான் தனியாக இருக்கும்போது ஒரு பிரச்சனையும் இல்லை.
அது நீங்கள்
நான் சாமத்தில் போனாலும் மோட்டர் போட்டாலும் அது ஏன்னா ஒரு கொஞ்ச நேரம் தான் சத்தங்க. இப்போ ஆட்கள் கூடத்தானே, அப்போ ஒன்றும் செய்யலை.
அப்போ அவர்கிட்ட நேரடியாக கதைச்சு பார்க்கலாம் தானே அவர்கிட்ட.
யார்கிட்ட அது வீட்டுக்காரன் தான் அந்த இதெல்லாம் செய்து தரணும், அவன் செய்து தர மாட்டான்.
இப்படி தான் பிரச்சனை, நாங்கள்
இப்போ என்ன உடஞ்சாலும் எல்லாம் நாங்கள்லாம் செய்யணும்.
ஆ
அப்போ நாங்களே செய்து கிடக்கு.
இல்லை, நீங்கள் இந்த மோட்டர் போடுறதுக்கு அவனோட கதைக்கலாம் தானே. இப்போ பாருங்க, அநியாயம் இரவில் தான் வர்றாங்க.
அது அவன் சொல்கிறான் ஏன்னா தெரியும். அப்போ புது மோட்டார் மாற்றட்டான், புது மோட்டார் விளாண்டா 300 ரூபா.
இப்போ நீங்கள் பழசே மாற்றுறீங்க.
இப்போ செகண்ட் ஹேண்ட் தான் அடுத்து போட்டது.
ம்.
ஆனால் எங்கட ஓட்டுறதை விட வேறு யாக்கண்ட மோட்டர்லாம் சவுண்டு கூட. ஆனால் எங்கட நிப்பாட்டுறோம், அவங்களோட வேலை செய்யுது. இப்போ என்ன சண்டை பிடிக்கிறவன்ட்டு அப்படியே விட்டுட்டோம்.
சரி, வேறு என்ன, வாங்க என்னென்ன செய்திருக்கோம்னு வீடியோவில் பாருங்கள்.
தண்ணியை திறந்து உடைத்து விட்டதால் மீள் வீடு இருந்து கீழே தண்ணி ஒழுகுகின்றது. இன்று வேலைக்கு போக முடியவில்லை. சீலையெல்லாம் போட்டாச்சு. இங்கே பாருங்க, தண்ணி எங்கே எங்கெல்லாம் போய் நிற்கிது மக்களே. இனி கீழ்ப்படியெல்லாம் போய் மப் பண்ணினா பிறகுதான் நிம்மதி. எப்போ வேலைக்கு போகிறது? இப்படி ஒழுகி கொண்டு போயிருக்கு. தண்ணி பாருங்க, நேட்டுக்கு நிற்கிது. முதல் கீழே இருந்து மப் பண்ணி கொண்டு வருவோம். ஐயா, இங்க பாருங்க, இங்கெல்லாம் தண்ணி. மப் பண்ணணும். தண்ணியை விட்டா விட்டு போய் எல்லாம் வேலைக்கும் போன பாடில்லை. எல்லாத்தையும் பேச்சு பண்ணிட்டாச்சு. பேச்சு போட்டு ஓடிட்டாங்க. இனிமேல் கீழே இருந்து பண்ணி மேலே கொண்டு போகணும். ஆமாம், அது
வயசு மோட்டர்லாம் கீழே விட்டுணும் வச்செல்லாம் சறுக்கு கொண்டு விழுந்தால் அதுக்கும் பைன் கட்ட முடியாது.
Che allora no.
Quello monte rotto, acqua arriva adesso.
Io acqua dentro io c'ho. Acqua dentro c'ho io. Acqua dentro io. Oh. Non ci io, non ci io. Raga, allora, ci motore sta staccare, non può essere più.
Sì, Ora
Com'è che prende l'acqua? Com'è che arriva l'acqua qua?
Tu staccata acqua. Persona
E tu sei sceso, da che ora accendi il motore? Te l'ho detto 100 volte, ieri sera sei sceso alle 12:20.
Sì, perché andato a bagno, acqua non c'è come fare.
Cambi motore, tu accendi il motore. Cambi motore, l'accendi, non mi interessa.
Sì, acqua non c'è come lavare.
Ma non su E che ci posso fare? Te l'ho detto 100 volte. E tu non mi credi.
Motore è tutto cosa caro.
Buttare motore, buttare tutto.
È così il problema.
Va bene,
Poi tu accendi, arriva acqua.
Stamattina alle 8.
Ma sì, allora, lui apri acqua non c'è, lui è andato via.
È andato via.
Ora io sto, ora arrivato io.
12:15, tu ieri sera alle 12:15 sei sceso. E il motore acceso. E la notte non si dorme più la notte. E devi fare, non posso più, no.
Ah? Sì, lui è andato via.
Pure
Io ora ho dormito, ora chiamo.
Sì, ma lui che lascia il rubinetto aperto, rubinetto pure.
Perché acqua non c'è, lui dimenticato. Light நின்று லைட்டை போடுவோம். இது கடையை திறந்து வரேன். சரி, கடையை திறக்கிற மெசேஜை போட்டுருக்காங்க. இன்னைக்கு எத்தனை மணிக்கு முடிய போகுதுன்னு தெரியும்.
அப்பாடி, படி உடைக்கிற வேலையா. இதுதான் வெளிநாட்டிலே பைப் உடைஞ்சால் எல்லா வீடுகளுக்கும் தண்ணி போயிடும். திரும்பவும் மேலே போகுது, கீழே போகுது. ஒத்தரம் வச்சு.
இந்த அலுமாரி தண்ணி ஊற்றுது. கட்டி போகிறேன். ஐயோ. கதவை பூட்டி போட்டு அது மாதிரி முடிச்சாச்சு. இனி வீட்டுக்கு நம்ம பண்ணி எடுக்கலாம். பிரச்சனை என்ன, இந்த அலுமாரிக்கு கீழே இந்த கதவை பூட்டி போடலாம். அதான் பிரச்சனை. சரி, ஒன்றும் இல்லை. இந்த தண்ணி மாடு காட்டி கீழே ஓடி போயிடும். இந்த அதுக்கும் சண்டைக்கு வரப்போகிறாங்க. எல்லாரும் வேலை கூடிட்டாங்க, நான் தான் மாட்டுப்பட்டு போனேன். நல்ல தூக்கமாக இருந்தால் 8:30க்கு டெலிஃபோன் அடிக்கிறாங்க. உள்ளக்கிட்ட ஒளிம்பினேன். தண்ணியெல்லாம் ஒழுகுதாண்டாங்க. பார்த்தால் இப்படி பிரச்சனை. சரி, என் வேலை போட்டவங்களை கூப்பிடுறதும் சரியில்லை. இது தெரியாமல் செய்து போட்டாங்க. நான் தான் கஷ்டம். ஐயோ ஐயோ. இதெல்லாம் துணியெல்லாம் ஒழுகுது தானே. துணியை முழுக்க போட்டு பண்ணி பண்ணி எடுக்கிறேன்.
ஓகே, ஒரு மாதிரி முடிச்சாச்சு. இதெல்லாம் அலுமாரி எல்லாம் இறக்கி.